அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிற அந்த பட்டப்பெயர் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு ஒரு நாள் அல்லாஹ்வுடைய ரசூல் சென்றார்கள். அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வீட்டிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை. எங்கே என்று விசாரித்தார். தந்தையே, என்னோடு சிறிது மனக்கசப்பு ஏற்பட்டு அவர் உறங்கச் செல்லாமல் பள்ளியை பள்ளிக்கு போயிருக்கிறார், வெளியே சென்று விட்டார் என்று ஃபாத்திமா அவர்கள் பதில் சொல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் அனுப்பி பார்த்தால் பள்ளியிலே படுத்துறங்கி கொண்டிருக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் பள்ளிக்கு சென்று பார்த்தால் அவருடைய மேனியில் மண் படிந்த நிலையில் அவர் பள்ளியில் படுத்துறங்கி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி எழுப்பினார்கள். அப்போ உடம்பிலே மண் படிந்திருந்தது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ துராப், மண்ணின் தந்தையே என்று அழைக்கலானார். இது பிரபல்யமானது ஹதீசுகளில். அப்படி அலி அவ என்று அழைப்பதை காட்டிலும் அபூ துராப் என்று அழைப்பதையே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய ஒரு பிரியத்திற்குரிய ஒரு சொல்லாக கருதினார்கள்.